Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் முப்பத்தி மூன்று. இதை பாருங்க, தாத்தா என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மனநிலையில அப்ப இல்லை. அவருக்காக அவர் சொல்றதுக்கு உடனடியாக மறுப்பு எதுவும் சொல்ல வேணாமேன்னு தான் உங்களை போல நானும் தலையாட்டினேன். நாளைக்கே கல்யாணம்னு அவர் ஒன்றும் சொல்லிடலையே. அழற குழந்தைக்கு ஒரு பலூன் போல அப்போதைக்கு உங்களோட நம்மளோட சம்மதம் அவருக்கு. அழற குழந்தைக்கு ஒரு பலூன் போல தான் நம்ம கொடுத்த சம்மதமும். அவ்வளோதானே, அதை ஏன் பெருசுப்படுத்திக்கிட்டு இப்படி கஷ்டப்படுறீங்க? எனக்கு உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை. ஒரு மூச்செடுத்தவள் அடுத்த நாடகமா என்று அவன் இந்நேரத்திற்கு சினந்து சீறி அவளை குதறாது விடுத்ததை நம்பவும் முடியாமல் எப்போது பாய்வானோ என்ற ஒரு கலக்கத்தோடையே தொடர்ந்தாள். நான் இதை காரணம் காட்டி உங்ககிட்ட உரிமை, பணம், அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்களே வெறி, கீழான எண்ணம். உதட்டை கடித்து விம்மலை விழுங்கியவள் தொடர்பு விடாது மேலே பேசினாள். அப்படின்னு எதுக்கும் நான் தேடி வரமாட்டேன். அவனுடைய கண்கள் கூர்மை பெற அவன் இடையிட்டு என்ன கூறி காயப்படுத்தி விடப் போகிறானோ என்று பதறிய மிதுனா, எழுதி வேணாலும் தர நலந்தன் ப்ளீஸ் என்றாள். அவனது மௌனத்தையே மேலும் பேசுவதற்கான தளமாக எடுத்துக்கொண்டு, என்னோட தாத்தா என் கையை பிடிச்சி உங்ககிட்ட கொடுத்தது கூட நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. அவரோட திருப்திக்கு சும்மா ஒரு வாய் வார்த்தைக்காக சரின்னு சொன்னதாக தான் நான் எடுத்துக்கிறேன் என்றவள் அவனுடைய முகம் இறுக கண்டு தயங்கி மீண்டும் தொடர்ந்தாள். எத்தனையோ கல்யாணம் மணவரை வரைக்கும் வந்து நின்று போறது இல்லையா? இது வெறும் பேச்சு தானே. நாம ரெண்டு பேரும் அவங்கவுங்க வழியில போயிடலாம். இதுக்கு எதுக்கு நீங்க உங்களை இப்படி போட்டு வருத்திக்கிறீங்க? உங்க உலகத்துல எதுவும் மாறிடல. நீங்க உங்க விருப்பம் போல உங்க வாழ்க்கையை வாழலாம். நான் ஒன்றும் குறுக்க வந்து நிற்க மாட்டேன் என்று முடித்து கலங்கிய கண்களோடு அவன் முகத்தை நோக்கினாள். நான் என்னைக்கும் குறுக்க வந்து நிற்க மாட்டேன். கழுத்தோர நரம்பு துடிக்க ஜன்னல் புறம் திரும்பியவன் அவளை பாராமல், ஒருத்தருக்கு வாக்கு தரதும் அந்த நம்பிக்கையை அழிக்கிறதும் அவ்வளோ எளப்பமா போச்சு இல்லை எவ்வளோ ஈஸியாக உனக்கு வருது என்று அவள் பயந்தது போலவே அவளை வார்த்தைகளால் பந்தாடினான். ம், உனக்கே அதை பற்றி ஒன்றும் இல்லைங்கும்போது என்று தோளை குலுக்கினான். மிதுனா ரத்தம் கசிய பற்களை கடித்து கொண்டு நிற்பதை பார்த்தவன் என்ன நினைத்தானோ, உன்னோட ஆலோசனை வேணுங்கும்போது திவ்யமாக உங்ககிட்டயே வந்து கேட்குறேன், இப்போ நீ போகலாம், you can go now என்றான் மெதுவாக. விலகி விடுகிறேன் என்று சொன்ன பிறகும் ஏன் இந்த ஆத்திரம்? உன்னுடைய ஆலோசனை வேண்டும் போது கேட்கிறேன் என்று பட்டு கத்தரித்தார் போல இடைவிட்டு பேசினானே, இதற்கு என்ன அர்த்தம்? என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும், உன் வேலையை பார் என்பதுதானே. அவள் சொன்னதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? வேறு நல்ல மாற்று யோசனை தான் என்ன? நிச்சயமாக அவனை மணக்க அவளுக்கு விருப்பம் இல்லைதான். மனதுக்குள் அவன் மேல் மிச்சம் மீதி காதல் இருக்கிறதா இல்லையா என்பதல்ல கேள்வி. நெஞ்சு முட்ட விரும்பினாலும் வெறுத்தாலும் அதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான் இப்போது. இது மான பிரச்சனை. தன்மானம் நிறையவே அடிவாங்கிவிட்டதே. அதை கொன்று ஒரு திருமணமா? மனம் கொண்டவனே என்றாலும் மனம் கொன்றவனும் அவன்தானே. இரு மனம் இணைவதுதான் திருமணம். அதில் ஒரு மனம் வெறுக்க, ஒரு மனம் மறிக்க, ஜடத்துக்கும் ஜடத்துக்குமா திருமணம்? ஒருவேளை அவள் அஞ்சியது போன்றே இதையும் அவளது அடுத்த நாடகம் என்றே எண்ணிவிட்டானா? தன்னை நிரூபிக்கும் வழி அறியாது மிதுனா விழித்தது சில மணி நேரங்களே. நலந்தன் வெளியே சென்றிருந்தான். அலுவலகமாகத்தான் இருக்கும் என்று மிதுனாவே யூகித்து கொண்டாள். அவன் போகிறேன் என்று கூட அவளிடம் சொல்லவில்லையே. சொன்னால் அல்லவா எங்கே என்று கேட்பதற்கு. அறைக்குள் அடைந்து கிடந்த மிதுனாவிற்கு செய்ய வேண்டியது மனதுக்குள் விரிய மடமடவென்று தன் உடைமைகளை ஒரு பெட்டியில் எடுத்து அடைத்தாள். அவள் வந்த புதிதில் தாத்தா அவளிடம் கொடுத்து வைத்திருந்த பெட்டி கேஷ் வைக்கும் பீரோவின் கொத்து சாவி, வீட்டு செலவு கணக்கு புத்தகம் ஆகியவற்றை தன்னுடைய மேஜை மேல் வைத்தாள். தாத்தா திருவிழா செல்லும் முன் பாட்டியுடையது என்று அணிய கொடுத்த ஒரு ஆரம் கூட நினைவிற்கு வரவும் கைப்பையில் கிடந்த அதையும் ஒரு கண்ணாடி கவரில் போட்டு மேஜை மேல் வைத்தாள். ஆரத்தை வைக்கும் போதே தன்னுடைய கழுத்தில் உறவாடும் அவனது தங்கச் சங்கிலியும் நினைவிற்கு வந்தது. அதையும் கழற்றி வைத்துவிட அதில் கை வைத்தவளுக்கு அதை கழற்றத்தான் மனம் வரவில்லை. வடிகட்டின முட்டாள்தனம்தான். என்ன செய்வது? அவனை பிரிய துணிந்த மனம் அவன் தந்த அடையாளத்தை பிரிய மறுத்தது. இருக்கட்டுமே, அவன் கூட அந்த சங்கிலியை மறந்து போயிருப்பான். அவனோட வாழ்றது தான் இல்லைன்னு ஆயிருச்சு. இனி வாழ்வு முழுசுக்கும் அவனோட நினைவா இந்த செயினாவது தங்கட்டுமே, இருக்கட்டுமே. மறந்து போனது போல அந்த சங்கிலியோடையே மறைந்து போயேன் என்றது ஆசை கொண்ட மனது. அவனே அதை மறந்து போயிருப்பான், இருக்கட்டுமே.
மறந்தே போனாலும் அதை மறதி என்று நளந்தன் ஒரு நாளும் நம்ப போவது இல்லை. தங்கமாவது லாபம் என திருடிச் சென்றாள் என்றுதான் தூற்றுவான். திருடி என்று அது வேறு ஒரு பழிச்சொல் தேவையா என்றும் தோன்ற, ஆமா இப்ப மட்டும் தேவதன்னா சொல்றான் என்று கசந்து கொண்ட மிதுனா அந்த சங்கிலியை கழற்றி வைக்க மறந்து போனாள். அது சரி, செலக்டிவ் அம்னீஷியா என்று இகழ்ந்த மனசாட்சி கண்களை இறுக மூடிக்கொண்டது. வீட்டில் எந்த வேலையாளும் இல்லாமல் இருப்பது வசதியாக இருந்தது. ஒரு ஆட்டோவை பிடித்து லைப்ரரிக்கு அடுத்து உள்ள மகளிர் காவல் நிலையத்தை அணுகியவள் அவர்களுடைய தயவால் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலுக்கு சென்றாள். அங்கே பேசி முடித்து மாலை வந்து சேர்வதாக தெரிவித்துவிட்டு நேரே நளந்தனின் வீட்டிற்கு சென்றாள். இனி தன்னுடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டி காவலாளியிடம் சாவியை கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும், அவ்வளவுதான். எளிதாக சொல்லிக் கொண்டாலும் தொண்டையை அடைத்தது. சாவியை காவலாளியிடம் தருவது உசிதமா என்றும் மனம் அடித்து கொண்டது. ஆனால் வேறு வழியும் இல்லை. என்ன செய்வது? அவனும் விசுவாசமானவன்தான். சாவியை தரலாம். எப்படியும் நளந்தன் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து விடுவான். அதற்குள் சென்றுவிட வேண்டும். நினைத்தபடி தன் அறைக்கு வந்து ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த தன் பெட்டியை தூக்கி கொண்டு வெளிவாசலை பூட்டி கொண்டிருந்த போது, நினைச்ச என்று மிக அருகாமையில் குரல் கேட்க துள்ளி விழுந்தாள் மிதுனா. நினைச்ச, இப்படி ஏதாவது கிறுக்குத்தனம் செய்வான்னு நினைச்சேன் என்று அவளுக்கு மட்டும் கேட்கும்படி அடிக்குரலில் சீறியவன் சாட்சாத் நளந்தனே. அவனிடம் இருந்த வீட்டு சாவியை கொண்டு கதவை திறந்தவன், உள்ள போ என்று மறுபடியும் சீறினான். அவள் உள்ளே நுழையும் வரை பொறுமையை இழுத்து பிடித்து வைத்தவன் அவளுடைய கையை பற்றி கோபமாக அவளுடைய அறைக்கு கூட்டிச் சென்றான். அதே கோபத்துடன் ஒரு நாற்காலியில் அவளை உட்கார கை காட்ட மிதுனா சொன்னபடி செய்தாள். அருகில் இருந்த அவளுடைய கட்டில் மேல் உட்கார்ந்து இரு கைகளால் தலையை தாங்கி பிடித்து கொண்டு சிறிது நேரம் பேசாதிருந்தான். அவன் நிமிர்ந்த போது முகம் வெகுவாக கலங்கி இருந்தது. கலைந்த தலையும் சரியாக டக் செய்யப்படாத சட்டையுமாய் அவன் அவனாகவே இல்லை. அவள் அங்கே இருந்தால்தானே துன்பம் என்று எண்ணி வெளியே போனால் அவள் போனாலும் துன்பம்தான் என்பது போல அவன் கலங்கியிருந்தான். மிதுனா செய்வதறியாது உதட்டை கடித்து கொண்டு அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். நாலு மணி நேரம் எப்படி தவிச்சு போனேன் தெரியுமா என்றவன் அவளுடைய முகம் விகசிப்பது கண்டு, தாத்தாக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம என சேர்த்து சொன்னான். மிதுனாவின் முகம் விழுந்தது. ஓஹோ, அதுதான் ஐயாக்கு பிரச்சனையா? உன் பொறுப்புல விட்ட பொண்ணு எங்கன்னு தாத்தா கேட்டா என்ன சொல்றதுன்னு கர்ம வீரர் தவிச்சு போயிட்டார் போல.
ஆனாலும் நாலு மணி நேரமா? அவள் வாய்விட்டு கேட்க, ஆமா நாலு மணி நேரம்தான் என்று அவளைப் போலவே இழுத்து சொன்னான். அவன் குரலில் எரிச்சல் கொஞ்சமும் குறையவில்லை. நீ இப்படி எதையாவது செய்வேன்னு நினைச்சுதான் மத்தியானம் வீட்டுக்கு வந்த. வந்தா உன் அசட்டுத்தனம் அதுக்குள்ளார எல்லை மீறி போச்சு. உன்னை காணலையேன்னு எங்கெல்லாம் அலைஞ்சேன் என்றான். எங்கெல்லாம் என்று கேட்க அவளுக்கு ஆசைதான். ஆனால் கேட்டால் சொல்வானோ மாட்டானோ, அதனால் வாளாவிருந்தாள். ஏன் இப்படி செஞ்ச மிதுனா? எங்க பொறுப்புல இருக்கும்போது நீ இப்படி சொல்லாம கொள்ளாம போறது முறையா? ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா என்ன செய்யறது? ஏன் இப்படி செஞ்ச மிதுனா என்று தணிந்து கேட்டான். இவன் ஏன் இப்படி நிலவும் நெருப்புமாய் நொடியில் மாறி மாறி அவளை வதைக்கிறான்? அவனுடைய கனிவும் கல்விட்டெறிந்தது போல வலிக்க, சரி சொல்லிட்டே போறேன் அவ்வளவுதானே என்றாள் வேகமாக. நிதானமாக அவளை பார்த்தவன், இன்னும் கோவம் தீரலையாக்கும்? சரி, கோவத்தில் நான் கொஞ்சம் அதிகப்படியாக பேசிட்டேன் தான், மன்னிச்சுக்கோ. லுக், நீ சொன்ன மாதிரியே அந்த திருவிழா சம்பவத்தை நம்ம மறந்துடலாம். முன்ன போல முன்ன போல நீ இந்த வீட்லேயே இரு, சரியா என்று வெள்ளை கொடி உயர்த்தினான் சமாதானமாக. மறந்து விடுவோம் என்று சொன்னால்தான், அதோடு அவளும் விலகி விடுவதாகவும் சொன்னாலே அது அதிகப்படியாக பேசிவிட்டான் தான், கொஞ்சம் அல்ல அதிகமாகவே. ஆனால் திடீர் சமாதானம் எதற்கு? என்ன திடீர்னு? மனம் ஆறாமல் மிதுனா கேட்டுவிட்டாள். பின்னென்ன, இவன் காரணமில்லாம தவறா நினைப்பானோ, கோபத்துல கொதிப்பானோ, கொஞ்சம் அதிகப்படியா பேசுவானோ, அதுக்கப்புறம் காரணமே இல்லாம அந்த கோபம் தணிஞ்சிருமா? நான் காரணமே கேட்காம மன்னிச்சு அதை மறந்து முன்ன போல இருக்கணுமோ? எந்த ஒரு நியாயம் இது? மனதுக்குள் குமுறினாள் அவள். திடீர்னுலாம் இல்லை, கொஞ்ச நாளாவே இதே யோசனை தான் என்றான். அவனைப் போலவே கண்ணில் ஏ அவனைப் போலவே கண்ணில் ஏளனம் தேக்கி சுற்றுமுற்றும் மும்முரமாக தேடுவது போல பாவனை செய்தாள் மிதுனா. அவன் என்ன தேடுற என்று பொறுமையற்று கேட்க, அதற்காகத்தானே அவளும் காத்திருந்தாள். பட்டென்று சொன்னாள். ஆ, உங்க போதி மரத்தை காணலையேன்னு பார்த்தேன். அவனுடைய முகம் மாறியது. அவள் விடாது பேசினாள். அதென்ன திடீர் ஞானோதயம்? இந்த திடீர் ஞானோதயம் எங்கிருந்து வந்தது? எப்போ வந்தது? எங்கிருந்து வந்தது? அவன் அவளது கேலியை ஒதுக்கி மெய்யான குரலில் சொன்னான்.